ஊருமா என்ன தொந்தரக்காக வந்திருக்கீங்கம்மா?
கடுத்திருக்குது. கால் புண்ணு சரியாயிடுச்சு.
எந்த இடத்துல சாமி புண்ணு இருந்தது?
கால் ரெண்டு கால்.
நான் போட்டு வைங்க. சரி, இப்போ என்ன பண்ணுதுப்பா?
கொஞ்சம் உடம்பு காய்ச்சல் வருது, கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
சரி, மனசில் கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க நித்யாம்மா, என்ன கஷ்டமா?
கஷ்டம்னா எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு.
என்ன கஷ்டம்? சரி சரிங்க.
அம்மாவுக்கு கால் வலி இருக்குதுங்க.
உங்கள் வீட்டுக்காரெல்லாம் ஐயா பார்த்துக்குவாருங்கம்மா. உங்கள் அம்மாவை மட்டும் ஒரு மூணு தடவை கூப்பிட்டு வாங்கம்மா. முதல் தடவை வந்து இல்லாமல் மூணு தடவை கூப்பிட்டு வாங்க.
சரிங்க.
வேப்பமரத்து வேலை பாரு சாமி. உங்கள் வீட்டுக்காரை பற்றியெல்லாம் கவலைப்படாதம்மா, அது ஐயாவோட குழந்தை, அவர் பார்த்துக்குவார்.
சரிங்க.
ஒரு ஒரு ஏழு தடவை மந்திரிக்கணும். அவருக்கு எப்பப்போ ஃப்ரீயாக இருக்கோ அப்போ வந்து மந்திரிச்சிட்டு போயிருங்க.
சரிங்க.
முதல் நாள் இல்லாமல் ஏழு தடவை வந்து மந்திரிக்கணுங்களாமாங்க.
சரிங்க. எப்போ வேணாலும் கூட்டிகிட்டு வந்துக்கலாங்க.
எப்போ வேணாலும் வரலாங்க. அவருக்கு எப்பப்போ ஃப்ரீயாக இருக்கோ வந்து மந்திரிச்சிட்டு போகலாம்.
சரிங்க.
ரொம்ப வேதனை அதிகமாக இருந்தால் தான் நாள் கணக்கு தொடர்ந்து வர சொல்லுவாங்க.
சரிங்க.
அவருக்கு அவ்வளோ வேதனையெல்லாம் இல்லைங்க.
சரிங்க.
அப்பப்போ உடம்பு சரியில்லாமல் போகும், அப்பப்போ ஹாஸ்பிட்டல் போய் ஊசி போட்டால் சரியாயிரும்.
சரிங்க.
அது மாதிரி இது ஹாஸ்பிட்டல் மாதிரி இங்கே அவருக்கு வேதனை இருக்கும்போது வந்து மந்திரிச்சிட்டு உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது வந்து மந்திரிச்சிட்டு போகலாம்.
சரிங்க.
அது ஆரம்பத்துலேயே இங்கே உங்களுக்கு சரியில்லாதப்போ உடம்பு ச புண்ணு வந்துச்சு இல்லைங்க.
ஆமாங்க.
முதல் நாள் வந்து மறுநாள் வரும்போது என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கை எடுத்துகிட்டு வந்து.